யாழ்ப்பாணத்திலே பிரபல தவில் வித்துவானின் மகன் விபத்திலே உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது தொடர்பான செய்திகள் தற்பொழுது வெளியாகி இருக்கின்றது. இவை தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணம் வல்லை பகுதியில் நேற்றைய தினம் இரவு வேளை விபத்து சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. யாழ்ப்பாணத்திலிருந்து பருத்தித்துறை நோக்கி பயணித்த இளைஞன் ஒருவரே இவ்வாறு விபத்து சிக்கியதாக கூறப்படுகின்றது. யாழ்ப்பாணத்திலிருந்து பயணித்துக் கொண்டிருந்த வேளையிலே மாடொன்று குறுக்கே வந்திருக்கின்றது. மாட்டுடன் மோதி அதன் தொடர்ச்சியாக முச்சக்கர வண்டியுடன் மோதி காயமடைந்திருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து அவரை மந்திகை ஆதார வைத்தியசாலையில் சேர்த்திருக்கின்றார்கள். அங்கு அவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு உயிரிழந்த இளைஞன் பிரபல தவில் வித்துவானின் மகனும் இவரும் ஒரு தவில் வித்துவான் என்றுதான் கூறப்படுகின்றது. 21 வயதுடைய மணிகண்டன் என்று அறிய முடிகின்றது. குறித்த இளைஞன் பருத்தித்துறை புற்றாலை பகுதியை சொந்த இடமாக கொண்டவர் என்று கூறப்படுகிறது. தொடர்ச்சியாக உயிரிழந்த இளைஞனின் சடலம் மந்திகை ஆதார வைத்தியசாலையில் உடற்கூற்று பரிசோதனைக்காக வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விபத்து சம்பவம் தொடர்பான மேலதிகமான விசாரணைகளை சார் மேற்கொண்டு வருகின்றனர். அந்த இளைஞன் மற்றும் அவரது தந்தை ஆகியோர் தவில் வித்துவான்களாக இருக்கின்றார்கள். இவர்களை பல தமிழர்கள் அறிந்திருக்கின்றார்கள். இந்த நிலைத்தான் இவ்வாறு குறித்த இளைஞன் உயிரிழந்த சம்பவம் பலருக்கும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இன்று வடக்கு கிழக்கு உட்பட இலங்கை முழுவதுமே அதிகளவான விபத்து சம்பவங்கள் இடம்பெறுகின்றது. அதிலே குறிப்பாக வடக்கு மாகாணத்தில், அதிலும் யாழ்ப்பாணத்தில் அதிகளவான விபத்துக்கள் பதிவாகின்றன. இந்த விபத்துக்களால் பல இளைஞர்கள் உயிரிழக்கின்ற சம்பவங்களை செய்திகள் மூலமாக அறியக்கூடிய வகையிலே இருக்கின்றது. அதிலும் பெரும்பாலான விபத்துக்கள் மோட்டார் சைக்கிள் விபத்துக்களாகவே இருக்கின்றது. அதுவும் இளைஞர்கள் தான் இவ்வாறு இந்த விபத்துக்களிலே சிக்குகிறார்கள். மிகவும் திறமையான வாழ வேண்டிய அந்த இளைஞர்கள் இவ்வாறு விபத்துக்களில் சிக்கி உயிரை விடுகின்றனர். அது தவிர பலர் அபயங்களை இழந்திருக்கின்றனர். எனவே நேரம் என்பது முக்கியமானது, அதனை தாண்டி உயிர் என்பது முக்கியமானது. ஒரு நிகழ்வுக்காக ஒருவர் செல்லுகின்றார்கள் அல்லது ஒரு இடத்துக்காக செல்லுகின்றார்கள் சொன்னால் வீட்டிலிருந்து தாமதமாக வெளிக்கிட்டு வீதியிலே அந்த நேரத்தை சமப்படுத்த முயற்சிக்கின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே அதிகமாக இவ்வாறான விபத்துக்கள் இடம்பெறுகின்றன. முடிந்தவரை வாகன சாரதிகள் வீதி ஒழுங்குகளை பின்பற்றி மிகவும் கவனமாக நிதானமாக ஓடுங்கள். அதுதான் உங்களுக்கும் நல்லது, எதிரில் வருபவர்களுக்கும் நல்லது. கடந்த மாதம் 25ஆம் தேதி கூட கிளிநொச்சியிலே ஒரு விபத்து சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. கிளிநொச்சி ஏனேன் வீதியிலே டிப்பர் ஒன்றும் மோட்டார் சைக்கிளும் மோதி ஒரு விபத்து சம்பவித்திருந்தது. அதிலே 2 வயது குழந்தை உயிரிழந்தது. அதன் தொடர்ச்சியாக அந்த குழந்தையின் சகோதரி, தாய் தந்தை ஆகியோர் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தாயும் யாழ்ப்பாணத்தில் உயிரிழந்ததாக செய்திகள் வெளியாக இருந்தது. எனவே ஒவ்வொரு உயிரும் இங்கு முக்கியமானது. எனவே அது தொடர்பில் சிந்தித்து செயற்படுங்கள். வீதிகளிலே மெதுவாக வாகனத்தை செலுத்துங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.